ஆமா, வேலை பார்க்கணும், ஃபாலோ பண்ணணும், போட்டோஸ் போடணும், அது போடணும், இது போடணும்.
ஃபாலோ பண்ணுவாங்க. நீ அங்க போகணும், போட்டோஸ் எடுக்கணும், சும்மா வந்து டைம் பாஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஆஹ் இப்ப இந்த
டைம் பாஸ் எல்லாம்
அடே திமுக தற்குறிகளா, என்னடா பேசுறீங்க?
அதாவது அங்க பள்ளம் நோண்டி போட்டிருக்காங்க. அந்த பேரிகார்டு பாதுகாப்பு செய்து அந்த லாரி ஏறி வீல் ஏறி பேரிகார்டு தூக்கி அடிச்சு தூக்கி அடிச்சு அதாவது நான் இப்படி பார்த்துருந்தேன்னா என்னோட தலை அடிபட்டிருக்கும், என்னோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். அதாவது என்னோட கையில அடிபட்டு ஆஹ், விரலே துண்டாயிடுச்சு, விரலே துண்டாயிடுச்சு. இந்த விரல அந்த விரல பாருங்க துண்டாயிடுச்சு. இங்க மூணு ஸ்டிச்சிங், ஒரு மூணு ஸ்டிச்சிங் போடலாங்க. நான் வந்து ஒரு வாரம் அப்படிதான் லீவ் கொடுத்தாங்க எனக்கு.
தண்ணி நினச்சி ஆசி ஊற்றிட்டேன் என் கையில். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு முப்பதாம் தேதி ஊற்றிக்கினேன். இன்னும் எங்களுக்கு விடிவு காலமே பிறக்கல.
குடிப்பீங்களா?
ஒரு பாதுகாப்பாக அந்த தொடப்பம் தொடப்பம் பெருக்கும் செய்யும் அடிக்கும் செய்யணும் ஒரு ஆயுதமாக நாங்கள் எத்தனை வேலை செஞ்சோம் ரோட்டில். மழை புயல் காற்றுல இந்த பேட்டரி ஆட்டோ ஓட்டி போனால் எங்கள் உயிரை கையில் பிடிக்கணும். இந்த பேட்டரி ஆட்டோ பண்ணுறானா தெரியுமா உங்களுக்கு? மழை பெஞ்சா பேய் படத்தில் பார்க்குற அம்மா நிச்சயம்லாம் அது பண்ணும். தன்னால் ஓட அந்த வண்டி. அந்த வண்டியை நாங்கள் உயிரை கையில் பிடிச்சிருந்தோம் உண்மை தானே? பெட்ரோல் வண்டி மாரி அந்த வண்டி கிடையாது. அது பண்ணுற அராஜகெல்லாம் வந்து யாருன்னா போய் இச்சு சாவ வச்சுச்சுன்னா எங்கள் வேலை தான் போவோம். கொரோனா வரப்போ நீங்கள் தனியார் மயம் விட்டுருக்கலாம்ல, அந்த டைம் விட வேண்டியதானே? கொரோனால நாங்கள் வேலை செஞ்சோம் கோப்பையா கேட்குறோம், பணி நிரந்தரம்னு ஒரு ஆணை தானே கேட்குறோம். மாநகராட்சிக்கு நாங்கள் வாரிசு. ஹைதராபாத்ல இருக்கிற என்வார கம்பெனி பிறந்த ஹைதராபாத்ல நாங்கள் பிறக்கல. ஓட்டு கேட்குறப்போ அம்மா தாயே சகோதரி.
வந்து டைம் பாஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஆஹ் இப்ப இந்த குழுல அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லையே.
அதுதான் பிரச்சனை.
காலையில வரலாம், நீ எப்போனா போயிடலாம் கையெழுத்து போட்டு.
இப்ப அங்க இருந்து போனா நான் எப்படி போறது? நான் வேலை செய்யணுமே மத்த இடத்துக்கு போனா.
ஆஹ் இதுதான் இந்த பிரச்சனை. இதை வந்து நான் உங்களுக்கு பண்ணி தரேன், அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பின்னாடி உட்காந்து இந்த மாதிரி எல்லாம் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இப்ப.
ப்ரோ சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ.